ஹாய், இட்லி தோசைக்கு ஒரு தடவை நுக்கல் சட்னி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு நாலு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு நுக்கல் எடுத்து தோலெல்லாம் நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த ஷேப்புக்கு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்கா தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணையுமே சேர்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அது கூடவே மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கோங்க. இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.